Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, கொங்கு மாவட்டத்தில் சேலம் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா செல்வ கணபதி திமுக சார்பாக நிற்கிறாரு. அப்படி எப்படியாச்சும் அவர் தோக்கடிக்கணும்னு சொல்கிறதுக்காண்டி வந்து எடப்பாடி பழனிசாமி வேறு எந்த தொகுதியாக தோதாலும் பரவாயில்ல, இந்த தொகுதியில் எப்படியா ஜெயிச்சிடணும், தன்னோட செல்வாக்கை காமிச்சிடணும்னு சொல்கிறதுக்காண்டி வந்து முன்னாள் அமைச்சரை நம்பாமல் தன்னோட மகனை வச்சு பணப்பட்டுவாடை நடத்ததாக சொல்கிறாங்க. பட் எந்த உறுதியான தகவல் இல்லை. பெரிய லெவலில் வந்து கேஸை வந்து இறக்கி விட்டார் எடப்பாடி பழனிசாமின்ற ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. அதே மாதிரி வந்து ஆற்றல் அசோக்குமார் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு மட்டும் தான் அதிமுகவில் இணைறாரு. அவருக்கு உடனே சீட்டு. எதனாலும் பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் வசதியானவர், பணத்தை செலவழிப்பார், மித்தவங்கெல்லாம் திணறுவாங்க. ஸோ இரண்டாம் இடத்தாச்சும் வரணும்னு சொல்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா அவரை நிற்க வச்சிருக்கான்ற மாதிரி வந்து ஒரு புதுசாக வந்து கட்சிக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக வந்து பாஜக போகிறதும், இப்போ பாஜக வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வரதும், இவங்க மாறி மாறி பார்த்தீங்கன்னா இந்த கட்சி மாறிட்டே தான் இருக்காங்க. இப்போ இந்த வெற்றியா தோல்வியா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பியும் இவர் கட்சி மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் மிகப்பெரிய லெவலில் வந்து தனக்குன்ற ஒரு வட்டத்தை உருவாக்கி மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏனிக்கு தான் பிரச்சனை, ஏனிக்காரர் பார்த்தீங்கன்னா உளுந்துருவான்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. இதனால சொல்லி பார்க்கணும். அங்கே இருக்க ராஜகண்ணப்பன் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அவர் ஒத்துழைப்பு கொடுக்கல, காதர் பசம் ஒத்துழைப்பு கொடுக்கலன்ற ஒரு புகழ்ச்சல் இன்னுமே இருக்கே இருக்கு. ஸோ வெற்றி தோல்விக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விமர்சனம் வைப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அதிமுகலையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணி உடையறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.